பிரதமர் Modi இந்தியர்தான், அவரை தமிழ்நாட்டிற்குள் வரக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமையில்லை என்றும், வேண்டுமானால் அவரை பதவியிலிருந்து விலக்குவதற்கு நம்மிடம் ஓட்டு என்ற ஆயுதம் உள்ளது என்றும் நடிகர் Karthik தெரிவித்துள்ளார்.
பேசிட்டே இருப்பேன், கலைக்காம பேசுவேன்.
அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செஞ்சு வரீங்க, எப்படி சார் இருக்குது வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குது?
பிரமாதமா நான் சொல்றேன். இது வந்து முகஸ்துதிக்காக ஐயா இருக்காங்கன்னு பேசல, வெற்றி கேண்டிடேட் இருக்காங்கன்னு பேசல. நான் இனியும் தொடரும் சொல்லிட்டு தான் வந்தேன். முன்னாள் வார்த்தையை நான் யூஸ் பண்ணல, மீண்டும் எதிர்காலத்துல இருந்து தான் சொன்னேன். முதல்வராக போகும் இபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து சொல்லிட்டு தான் சொன்னது. ஏன்னா நான் பின்னோக்கி பார்க்கறது இல்லை, என்ன பார்க்கணுமோ பார்த்தாச்சு, இனிமேல் முன்னேற்றத்தை பார்க்கணும். ஐயா அவர்களே அதான் சொன்னேன், மீண்டும் அமைச்சராக போகும் தான் அவர் பேரை சொன்னது. ஏன்னா முன்னாள் சொல்றது அது ரிக்ரெசிவ், நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நான் பேசும்போது டெல்லிக்காரரை பத்தி கொஞ்சம் பேசினேன், கோயம்புத்தூர்காரரை பத்தி எல்லாம் பேசினேன். ஏர்போர்ட்ல நேற்று இறங்கினப்பவும் பேசினேன். அதுல அவங்க நம்ம நண்பர்கள் தான். 43 வருஷமா நீங்க எல்லாம் இருக்கீங்க, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ணன் தம்பியை தானே பழகிருக்கோம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம், இப்போ இருக்காங்க. இது என்னன்னா, இப்போ வராரு அடிக்கடி நம்ம தமிழ்நாடு அப்படின்னு கேட்குறாங்க. வரட்டும்னு ஏன் வரக்கூடாது? இந்தியர் தானே, வரட்டும். நம்ம தமிழர்கள், நம்ம இந்தியர்கள், இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதுல என்னங்க தப்பு? தப்பே இல்லை. ஆனா எதுக்கு வர்றாங்கன்னு நமக்கு தெரியும். வெள்ளையனா இருந்தா வெளியே போகணும்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளை அடிமையாக்கணுங்க. எப்படி அடிமையானோன்னு நமக்கு தெரியும். சரித்திரம் அதுக்கு நமக்கு பாடம். ஒரு இந்தியனை நம்ம அதை சொல்ல முடியுமா? அவர் நம்மளை அடிமையாக்கணும்னு நினைச்சா கூட சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? பதவியிலிருந்து விலக செய்ய முடியும். அதை செய்யறோம், அவ்வளவுதான். இதுக்கு நான் அவரை வந்து வசப்பாடணுமோ அது தேவையில்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.